Ayyanar துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரி என்ன ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வானதியோட அப்பாவும் அம்மாவும் இதுக்கு மேலே இதே மாதிரி விட்டால் சரிப்பட்டு வராத, நம்ம செத்து போகிற மாதிரி வானதி கிட்ட மிரட்டினா வானதி நம்ம பேச்சை கேட்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இங்கே பாரு வானதி, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க. அந்த இடம் வந்து ரொம்ப வசதியான இடம், நீ போனீன்னா மகாராணி மாதிரி அங்கே இருக்கலாண்டின்றாங்க. என்னால் பாண்டியனை தவிர வேற யாரையும் நினச்சி கூட பார்க்க முடியாது, பாண்டியன் கூட எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய், அந்த குடும்பத்தை பற்றி உனக்கு தெரியாதா? ஏன் நம்ம குடும்பம் மட்டும் என்ன விதத்தில் வந்து இதாக இருக்கு? அவங்கள விட கம்பேர் பண்ணால் நம்ம அதை விட கீழே இருக்கோம். நம்ம குடும்பத்தை விட அந்த குடும்பம் ரொம்ப மேலு, எல்லாரும் தங்கமாக இருக்காங்கன்றாங்க. இதுதான் உன் முடிவா? அப்போ எங்கள் முடிவும் கேட்டுக்கோ. ஒருவேளை நீ பாண்டியனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அப்போ நாங்கள் செத்து போகிறோம், அப்போ நீ நிம்மதியாக சந்தோஷமாக போய் இருன்றாங்க. ஓஹோ, கடைசியில் நீங்கள் என்ன இப்படி வந்து பிளாக்மெயில் பண்ணுறீங்களா? தாராளமாக பண்ணிக்கோங்க, அதுக்கெல்லாம் அசரவன் நான் கிடையாது. நீங்கள் செத்தாலும் பரவாயில்ல, நான் பாண்டியனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், பாண்டியன் கூட தான் வாழுவேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கன்றாங்க. உடனே வானதியோட அண்ணாங்க வராங்க. அங்கே வந்து நாங்கள் ஏண்டி சாக போகிறோம், தப்பு பண்ணது நீ தானே, உன்னை ஒட்டு மொத்தமாக முடிச்சுட்டு வண்டி கதையன்றாங்க. தாராளமாக முடிச்சுக்கோங்க, பாண்டி இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு வானதி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு வானதியோட அப்பா அம்மா பயங்கர கோபத்தில் இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்க போறாங்கிறது வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.